வெயில் காலத்துக்கு நிறையா முடி கொட்டுதா? அப்போது இந்த Hair pack try பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நிறைய முடியிலேருந்து தலையில் இருக்கிற பொடுகு பிரச்சனையிலேருந்து இந்த முடி வேர்த்து வேர்த்து கொட்டினா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்ல, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே வந்துட்டு இந்த ஒரு Hair பேக்கே சூப்பராக சொல்யூஷன் கொடுக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home channel subscribe பண்ணிவிட்டு வாங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலை வந்து பார்த்திங்கன்னா முடியை கருமையாக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து கொட்டுற பிரச்சனையை தடுக்கும். முடியில் வந்துட்டு அந்த நல்ல ஒரு சில்கியான ஒரு தன்மையை கொடுக்கும். அதாவது முடியை வந்து நர நரன்னு வச்சுக்காம ஒரு சாஃப்டாக வந்து உங்களுக்கு முடியை வச்சுக்கிறனால உங்களுக்கு அதிகமாக முடியில் வந்து சிக்குப்படாது, முடி அதனால் வந்து உடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து kupaimeni தழை. நிறைய பேர்த்துக்கு வந்து பொடுகு இருக்குன்னு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் வந்து இப்போ வெயில் காலத்துக்கு அரிப்பு வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு kupaimeni தழை. இதை வந்து நான் காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடயே நம்ம ஆட் பண்ணிக்கிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை.
வேப்பிலை சொல்லவே வேணாம், கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறனால முடியில் படுறப்பயே அந்த பொடுகுலாம் இல்லாமல் போகிறது, முடியில் அரிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வேர்வை வராமல் தடுக்கும். வேர்வை ஸ்மெல் வந்தாலுமே அதையும் தடுக்கும். ஸோ இது மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாக இருக்கும். இப்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைலாம் வந்து பார்த்திங்கன்னா முடியை வந்து கருமைப்படுத்தும், அதிகமாக வெள்ளை முடி வராமல் தடுக்கும், முடி நல்லா வளர்ச்சி கொடுக்கும், முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணும். ஸோ இத்தனையுமே வந்துட்டு நம்ம போட்டு நல்லா அரைச்சி, இதை நீங்கள் அரைக்கிறப்போ அரிசி தண்ணி, அதாவது அரிசி ஊற வச்ச தண்ணியை கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா கஞ்சி ஆட் பண்ணலாம். ஸோ இல்லைன்னா வெந்தய தண்ணி கூட ஆட் பண்ணலாம். நான் வெறும் பச்சை தண்ணி தான் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சிடுங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு பொருள் ஆட் பண்ணணும், அதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து பவுலில் மாற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு அரைக்க வேணாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு தேவைங்கிறப்போ நீங்கள் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், நல்லா பேஸ்ட் மாதிரி. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுனாலும் தலையில் நிற்காது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு 2 டீஸ்பூன் வரைக்கும் நான் வந்து நெல்லிக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். என் முடிக்கு தகுந்த மாதிரி நெல்லிக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நெல்லிக்காய் பவுடர்னால் வேறு எதுவும் இல்லை, அந்த ட்ரை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, ஆம்லா, அதை வந்து பவுடராக வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நெல்லிக்காய் பவுடர்னு கேட்டிங்கனாவே தருவாங்க. aamlapowder, இன்னொரு பேர் வந்து aamlapowder. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊரெல்லாம் எதுவுமே விட வேணாம், அப்படியே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க.
இந்த pack வந்து நான் என்னோடய தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் எப்போவுமே pack அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தலையில் எண்ணெய் வச்சுருக்கணும். தலையில் வந்து எண்ணெய் வச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த pack நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணும்.
தலையில் எண்ணெய் வைக்காமல் ட்ரை ஹேரில் வந்து நீங்கள் pack போடுறப்போ ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி நீங்கள் தலை குளிக்கிறப்போ முடி வந்து கொட்டும். ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, pack போட்டு தான் எனக்கு சேரலை அப்படின்னு நீங்கள் நினச்சிருவீங்க. எந்த ஒரு hair pack போட்டாலும் Hair சீரம் அப்ளை பண்ணாலும் தலைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எண்ணெய் வச்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெய். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா உங்களுக்கு தலையில் அப்சர்வ் ஆகும் அதோட எசன்ஸ் எல்லாமே. இப்போ தலை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். தலையில் அப்ளை பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடாக எடுத்து விட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே மேலால் அப்ளை பண்ணாமல் ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி, அதாவது முடியில் வேர்க்கால்களெல்லாம் படுற அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முடியில் இருக்கிற எல்லா நுனி பகுதிகள் வரைக்குமே வந்து தலையில் அப்ளை பண்ணுங்கள். முடி நல்லா வளர்ச்சி கொடுக்கும். வெயிலில் வந்து நீங்கள் வெயில் காலம் அப்படிங்கிறனால வெயில் டைமில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், முடி கொட்டுறதே நல்லா ஸ்டாப் பண்ணும். ஸோ இதெல்லாம் செய்ய சுத்தமாக எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிறவங்க வந்துட்டு நம்மக்கிட்டே பார்த்திங்கன்னா சர்தாஜ் ஹெர்பல் Hair oil மூலிகை எண்ணெய்கள் வந்து 30 மூலிகைகள் சேர்த்து இதை நம்ம ஆட் பண்ணோம் இல்லையா, இது எத்தனை மூலிகைகளுமே நம்மளோட எண்ணெயிலே இருக்குது. ஸோ இது கூடயே ஒரு 30 மூலிகைகள் சேர்த்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹெர்பல் Hair oil வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க, hair pack போட டைம் இல்லைங்கிறவங்க இந்த Hair ஆயிலை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் நீங்கள் வந்து hair pack போட்டுட்டு வாங்க. ஸோ நம்ம Hair ஆயிலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சட்டுன்னு எடுத்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் நீங்கள் ரெகுலராக உங்கள் வேலையை பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் சர்தாஜ் ஹெர்பல் Hair oil வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹேர் வாஷ் பவுடர் இருக்கும், அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த hair pack அப்ளை பண்ணி எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு ஹேர் நல்லா சில்கியாகவும் நல்லா பார்த்திங்கன்னா முடி நிறைய கை நிறையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். தலைன்னு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.